ஒரு குழந்தை ஜனனமாகணும்னாலும் சரி, ஒருத்தர் வந்து இறந்து போகணும்னாலும் சரி, இந்த ராகு கேதுக்களுடைய தலையீட்டு இல்லாமல் நடக்காது. ராகு என்பவர் போகக்காரகன், கேது என்பவர் ஞானக்காரகன். ஆன்லைன் கேம்ஸ், ஸோ இதிலெல்லாம் வந்து ஒரு கண்ட்ரோலாக இருந்துக்கணும். நீங்கள் இப்போ நிறைய நியூஸ் வருது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோ டாக்டர் பொற்கொடி மெய்யப்பன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நீங்கள் போன பதிவில் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜியை பற்றி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நேயர்களுக்காக கொடுத்தீங்க. ஒரு சிறப்பான பதிவு அது. அதை தொடர்ந்து வந்து இன்னைக்கு நாங்கள் என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது அந்த கிரகத்தை பற்றி தான். இப்போ வந்து பொதுவாக நம்ம ஜாதகத்தை வந்து எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்காக பார்க்குறோம், பிஸ்னஸ்க்காக பார்க்குறோம், ஒரு சில விஷயங்களுக்காக மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இப்படி நம்ம போய் பார்க்கும்போது வந்து அவங்க ஜாதகத்தை வந்து ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ மேரேஜுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு கேது தோஷம் இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த ராகு கேதுனா என்ன, இந்த கிரகங்கள் வந்து என்ன பண்ணுது மேடம்?
வணக்கம், நான் உங்கள் astro doctor Porkodi Meyyappan. Astro Tamizha நேயர்களுக்கு இனிய உற்சாகமான வணக்கம். ரொம்ப சிறப்பான கேள்வி. அதாவது பொதுமக்களுக்கு, வியூவர்ஸ்க்கு ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ராகு கேது தோஷம் இருக்கா இல்லையா, ப்ளஸ் ராகு கேது யோகம் செய்யுமா, செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது ஒரு தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகங்கள் இணைந்து அதனுடைய இயக்கத்தின் மூலமாக வெளிப்படும் ஒரு பலன் அப்படிங்கிறத தோஷம் அப்படிங்கிறோம். அதாவது கிரகத்தின் இணைவு, அதன் மூலம் வெளிப்படும் பலன். ஒரு தோஷம் இருக்கிறனால தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஜனனம் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு புரிதல் இருக்கணும். ஸோ எல்லா ஜாதகத்திலையும் ஒரு தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது எந்த அளவீட்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ இந்த ராகு கேதுக்கள் ஒரு குழந்தை ஜனனமாகணும்னாலும் சரி, ஒருத்தர் வந்து இறந்து போகணும்னாலும் சரி, இந்த ராகு கேதுக்களுடைய தலையீட்டு இல்லாமல் நடக்காது. அதே மாதிரி வாழ்க்கையில் ஒருத்தர் மிக உயர்ந்த நிலைக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று ராகு திசை அப்படிங்கிறது நடக்கும், இல்லை ராகுவின் சாரம் பெற்ற ஒரு கிரகத்தை திசையும் நடக்கும். இதே ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவர் எப்படி இப்படி வாழ்க்கையில் இப்படி ஒரு மனுஷன் கஷ்டப்பட முடியுமா அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அதே ராகு கேதுக்களுடைய திசை தான் நடந்துகிட்ருக்கும். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டையுமே ராகு கேதுக்கள் கொடுப்பார். அப்போ இது யாருக்கு ராகு கேதுக்கள் யோகத்தை கொடுப்பார், யாருக்கு யோகமான ராகு கேது, யாருக்கு யோகம் இல்லாத ராகு கேது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். இப்போ உதாரணமாக ராகு கேதுக்களுக்கு வந்து சொல்லணும்னா ஒரு வீடு, சொந்த வீடு அப்படிங்கிறது கிடையாது, ஓகேங்களா. அப்போ ராகு கேது எந்த வீட்டில் போய் அமருகிறாரோ அந்த வீட்டோட பலன்களை ஃபஸ்ட்டு கொடுப்பார். அது ஒரு பாயிண்ட். அடுத்தது ராகு கேதுவிற்கு சாரம் கொடுத்த கிரகம் எங்கே இருக்கோ அதனுடைய பலன்களை கொடுப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ராகு கேதுக்கள் எந்த வீட்டை கண்ட்ரோல் பண்ணுதோ அதனுடைய ஒரு பலனை கொடுப்பார். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, பொதுவாக சொல்றது ராகு கூட நல்ல பலனை கொடுத்துருவார், கேது ஒண்ணுமே கொடுக்க மாட்டார் அப்படின்னா திக்பலத்துல கேதுவுக்குத்தான் அதிகமான பலம் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப பொதுவா சொல்லுவாங்க, கேது ஒரு இடத்துல வந்தா அந்த இடத்த வந்து பிரச்சனையை உருவாக்குவார், கேது ஒரு இடத்துல இருந்தா அந்த இடத்துல பிரச்சனையை வந்து அதிகப்படுத்துவார் அப்படின்ட்டு. நீங்க நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரூமை வந்து நீங்க ரொம்ப நாளா பூட்டியே வச்சிருக்கீங்க, அந்த ரூமை போய் இப்பதான் நீங்க சடனா திறக்க போறீங்க அப்படின்னா அந்த ரூமை நீங்க பூட்டி வச்ச மாதிரியே இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கண்டிப்பா இருக்காது. அந்த ரூம்ல நீங்க ஏதாவது திங்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அந்த திங்ஸ்ல டஸ்டாக இருக்கும். நீங்க சும்மா கூட பூட்டி வச்சிருந்தாலும் காற்று துகள்கள் அங்கே விழுந்து டஸ்டாக தான் செய்யும். இதே நீங்கள் பொருள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அங்கே ஒட்டடை கட்ட தான் செய்யும். அப்போ அங்கே உள்ளே போன உடனே அதில் எஸ்பெஷலி இப்போ நாம் ஒருத்தர் சடனாக ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே ஒரு ரியாக்ஷன் நடக்கும், ஒரு தும்மல் வரும், அலர்ஜி இருந்தால் அலர்ஜி ஆகும். உடனே அந்த ரூமை திறந்த உடனே நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்னா அது நீங்கள் திறந்தாதான் அதை க்ளீன் பண்ண முடியும், அந்த ரூமை யூட்டிலைஸ் பண்ண முடியும். பூட்டி வச்சோம்னா எத்தனை நாளைக்கு பூட்டி வைக்க முடியும்? ஸோ இதே தான் கேதுவுடைய கான்செப்ட். ஒரு பாவத்திற்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள கேது போறாரு அப்படின்னா அங்கே ஃபர்ஸ்ட் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார். ரியாக்ஷன் கொடுத்து அங்கே கிளாரிட்டி வந்து அவர் வெளியே போகிறப்ப அந்த பாவத்திற்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்துட்டு போயிருப்பார். ஸோ that அதை இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ கேது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அங்கே ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பார். பிரச்சனையை கொடுத்து அதை சரி பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். உதாரணமா இப்ப கோல்சார கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா கன்னில கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். நிறைய பேருக்கு பாருங்க இந்த பீரியட்ல கடன் அதிகமாகி அதை வந்து திசாநாதன் கொஞ்சம் தெளிவாக இருந்தார் அப்படின்னா அந்த கடனை தீர்த்திருப்பாங்க. உங்களுக்கு மே மாதம் ராகு கேது பயிற்சி நடக்கிற அதுக்குள்ள அதற்கு தீர்ப்பதற்கான வழி அப்படிங்கிறத கேது பகவான் கொடுத்துருப்பார். எப்பயுமே கோல்சார கிரக நிலைகள் அப்படிங்கிறது தசாநாதனுக்கு உட்பட்டு தான். ஸோ தசாநாதன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு கடனை நீக்கிற லெவல்ல இருந்தார் அப்படின்னா இந்த கேது பகவான் அங்கே வந்த உடனே கடனை அதிகப்படுத்தி உங்களுக்கு பிரச்சனையை அதிகப்படுத்தி கடனால இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு புரிய வச்சு அதுக்கப்புறம் கேதுவானவர் கடன்ல இருந்து உங்களை நிவர்த்தி பண்ணி வெளியே கூட்டிட்டு வருவார். கேது ஒரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறார் அப்படின்னா அவர் உயிரின் ஆழத்திற்கு போய் புரிய வைப்பார். ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மைன்யூட்டாக உயிர்காரகனுக்கு அதிபதி. ஓகேங்களா? அப்போ கேது அப்படிங்கிற இதே ராகு எடுத்துட்டீங்க அப்படின்னா ராகு என்பவர் அப்படின்னா போகக்காரகன். எவ்வளோக்கு எவ்வளோ அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு ஒரு ஆசையை கொடுத்து அதில் தோல்வி அடைய செய்வார் அப்படிங்கிறத இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் எல்லாரும் சொல்கிறப்ப என்ன சொல்லுவாங்க, ராகு தான் சூப்பர், கேது தான் இருக்கிறதுலையே ஒரு நம்மளை வந்து டம்ப் பண்ணக்கூடிய கிரகம் அப்படின்னா ராகு ஆசையை உருவாக்கி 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 அதை கொண்டு போய் ஒரு எண்டு ஸ்டேஜில் வச்சு அதுக்கு மேலே அது வந்தால் கூட நம்மக்கிட்ட அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு எனர்ஜி கூட இருக்காத அளவுக்கு நம்மளை வந்து பாடாப்படுத்துவார். ஆனால் இந்த கேது பகவான் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தெளிவை கொடுத்து அதிலிருந்து நல்ல விஷயங்களை அனுபவித்து அதன் மூலியமான பலனை அடைய செய்வார். உதாரணமாக அதான் சொல்லுவாங்க, ராகு என்பவர் போகக்காரகன், கேது என்பவர் ஞானக்காரகன். ஞானம் எப்போ கிடைக்கும்? நிறைய அடிபட்டு திருந்தினா மட்டும்தான் ஞானம் கிடைக்கும். ஆனால் அப்படி கிடைக்கக்கூடிய ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் எங்கே இருக்கோ அதற்கு செய்ய வேண்டிய கடமையை தெளிவாக செய்யுங்க. உதாரணமாக உங்கள் லக்னத்தில் ராகு இருக்குது அப்படின்னா ஏழாம் இடத்துல கேது இருப்பார். அப்போ லக்னத்தில் ராகு இருக்குது அப்படின்னா பொதுவாகவே உங்களுக்கு வந்து ஆசைகள் அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆசையை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏழாம் இடமான அடுத்தவங்க ஆசைக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராகு கேதுக்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பார். இதே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டில் ராகு கேதுக்கள் இருந்தா அப்படின்னா அந்த ரெண்டாம் அதிபதி கொஞ்சம் நீசமாகி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தங்கமாகி ப்ளஸ் ஏதாவது ஆயிருந்தது அப்படின்னா நிறைய பொய் பேசுவாங்க. ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய பொய் பேசுவாங்க. ப்ளஸ் சாப்பாடு அதிகமாக சாப்பிட்ணுங்கிற ஒரு ஃபீலை வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ ரெண்டில் ராகு இருக்குது அப்படின்னா நீங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்ப கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. ஏன்னா ரெண்டில் ராகு இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான உணவு உண்ணுதலால் வரக்கூடிய டிசீஸ். உதாரணமாக இப்போ ரெண்டில் ராகு கேது இருக்குன்னா அதிகமாக ஃபுட் எடுத்துகிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும், தொப்பை போடும், அதுக்கப்புறம் ஃபேட்டி லிவர் வரும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வரும். ஸோ எந்த இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாரோ அவர் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பார். அந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு நிப்பாட்டுறீங்க அப்படிங்கிறது தான் அது யோகமாக மாறுறதும் அவயோகமாக மாறுறதும். இதே வந்து மூணாம் இடத்துல ராகு இருக்காருன்னா அது உங்களுக்கு நேர் ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பார். அப்ப மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது கேட்ஜெட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண தோணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொத்து வாங்குறது. அதில் வந்து ஒன்று அதில் வந்து என்னன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது Rahu plus documentation plus credit card debit card, அடுத்தது ஆன்லைன் கேம்ஸ். ஸோ இதிலெல்லாம் வந்து ஒரு கண்ட்ரோலாக இருந்துக்கணும் நீங்கள். இல்லைன்னா ஆன்லைன் ரம்மி விளையாடுறதுல நிறையா பிரச்சனை. இப்போ நிறைய நியூஸ் வருது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒருவேளை இதை பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுடைய நெய்பர்ஸ் யாராவது அந்த மாதிரி இருக்காங்கன்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தாவே புரியும். மூணாம் இடத்தோட ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அடுத்தது வந்து இந்த மூணாம் இடத்தோட ராகு கேதுக்கள் சம்மந்தப்படும் பொழுது ட்ரேடிங்கில் வந்து நிறையா இருப்பாங்க. அதில் வந்து நிறைய லாஸ் ஆவாங்க. ஏன்னா அந்த ட்ரேடிங்கில் போகிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்னும் என்ன அதிகமாக சம்பாதிக்கலாம், அடுத்து எதில் அதிகமாக வரும், அந்த ஒரு ஃபுல்ஃபில்னஸ்ஸே அவங்களுக்கு வராது. அதாவது ராகு அப்படிங்கிறது ஒரு பாம்பு மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அது எவ்வளோ பெரிய உணவை கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி அதோட வாயை வந்து எக்ஸ்பேண்டபிள் பண்ணி அதை சாப்பிட பார்க்கும். அது உள்ளே போட்டு மயங்கி கிடக்கும். அதுவா ஜீரணமானது அது அசையும். அப்ப அதே மாதிரி தான் அந்த ஒரு மயக்கத்திலே அந்த ஜாதகர் இருப்பார். இதே நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறப்ப நிறைய சொத்து சேர்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். இதுல இன்னொரு விஷயம்னா, ராகு எந்த இடத்தில் அமருகிறாரோ அந்த இடத்தில் உயிர் காரகம் அப்படிங்கிறது கண்டிப்பா பாதிக்கப்படும். பொருள் காரகம் தான் வளர்ச்சியாகும். அப்ப பொருள் காரகம், இப்ப நாலாம் இடத்துல ராகு இருந்துட்டாரு அப்படின்னா அவங்க அம்மாவை சரியா பாத்துக்க மாட்டாங்க, அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது, அம்மாவே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த இடத்துல தான் கொஞ்சமாவது நாம அஸ்ட்ராலஜிக்கலா ஃபாலோ பண்ணணும்னா, அந்த ராகு புத்தி நடக்குது நாலாம் இடத்துல இருக்கு அப்படின்னா அம்மாவுக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்து, நம்மளுக்கு அம்மா பிடிக்கல, யாருக்கும் பிடிக்காம இருக்காது, பட் அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர். எனக்கு அம்மாவை கண்டா பிடிக்காது, அவங்களுடைய ஆட்டிடியூட் எனக்கு பிடிக்கல. அப்புறம் இப்போ நாலு குழந்தையில இருக்காங்க அப்படின்னா நாலு குழந்தையும் இப்போ சரியாக பார்க்குறவங்க அப்படிங்கிறது இல்லை. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு ட்ராபேக் வரலாம். இருந்தாலுமே நாம் அதை பொறுத்து போயிட்டு அம்மாவுக்கு உண்டான விஷயங்களை நாம் சரியாக செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ராகு பகவான் அப்படிங்கிறது நல்ல விஷயங்களை கொடுப்பார். அப்ப ராகு நாலாம் இடத்தில் இருக்காங்க அப்படின்னா நல்ல சொந்த பந்தங்களை மதிக்க கத்துக்கோங்க. நாலாம் இடம் அப்படிங்கிறது சொந்த பந்தம், சுகஸ்தானம். ஸோ நிறைய சொத்துக்கள் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடம் ராகு அப்படிங்கிறப்ப அந்த இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ பூர்வ புண்ணியஸ்தானத்துல ஒரு நிழல் கிரகம் போய் உட்கார்றது அப்படிங்கிறது ஒரு மைனஸ் தான். ஏன்னா அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சூரியன் தந்தை, சூரியன் ராகு அப்படிங்கிறது கிரகண சேர்க்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஜோதிட ரீதியாக. ஸோ தந்தைக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியே வர்றவங்க நிறைய பேர் இந்த அஞ்சுல ராகு இருக்கிறப்ப பூர்வீகத்தை விட்டு வெளியே வருவாங்க. குலதெய்வ வழிபாட்டில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க, ஓகேங்களா. பட் அஞ்சுல ராகு இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தை அதிகமாக வணங்குங்க. வணங்கிட்டு வந்தாவே உங்களுக்கு ராகு யோகமாக செயல்படுவார். அதாவது திரும்ப ஒன்று சொல்கிற, ராகு அப்படிங்கிறது போகக்காரகன். அங்கே இருக்கக்கூடிய பொருள் பற்றை தான் உங்களுக்கு இன்டியூஸ் பண்ணுவார். நீ பொருள் சார்ந்து போ, பொருள் சார்ந்ததான் உனக்கு தேவை, பணம் தான் அதிக தேவை, உனக்கு சொத்து தான் தேவை, உனக்கு வந்து உன்னோட என்டர்டைன்மெண்ட்டு தான் தேவை, உனக்கு வந்து ஒர்க்கஹாலிக், நீ ஒரு ஆறுல ராகு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வேலை வேலை. அவங்க வந்து ஒரு மனைவி கூட கூட அதை ஒரு லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ண மாட்டாங்க. வேலை வேலை வேலை. அப்புறம் அவங்களுக்கு அந்த ஆறில் இருக்கிறனால டிசீஸ் உடம்புல அதிகமாக ஃபார்ம் ஆயிரும். அதாவது அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வேலையை அளவாக வச்சுக்கிட்டு இருங்க அப்படிங்கிறது தான் ஒரு இது ஒரு அட்வைஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதே ஏழுல ராகு இருக்குது அப்படின்னா இந்த ராகு அப்படிங்கிறது திருமணத்தில் பிரச்சனை. இங்கே தான் மெ மெயினாக வந்து ராகு கேது தோஷம். ஏன் ஏழுல ராகு அப்படின்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது ராகு, ஏழாம் இடத்திற்கு உயிர்காரகம் பிரச்சனையாகும். அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம். அப்போ திருமண வாழ்க்கை அந்த இடத்துல பிரச்சனைன்னு ஒன்று இருக்குங்களா? ஏழுல இன்னொரு பேர் நீங்கள் சேர்த்துறீங்க, அங்கே வந்து ஏழுல ராகு கேது இல்லை, ஏழாம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை துணை நம்மளுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். நான் ப்ரியாரிட்டி கொடுக்க மாட்டேங்கிற ஒரு ஜாதகம், எனக்கு ப்ரியாரிட்டி வேணுங்கிற ஒரு ஜாதகம் எப்படி மேட்ச் ஆகும்? அதாவது ஒரு ஜாதக பொருத்தம் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் அனுசரித்து போகணும். அதாவது எல்லா பொருத்தங்களும் சிறப்பாக இருக்கிறவங்களும் சிறப்பாக வாழ்ந்துட மாட்டாங்க. அதே சமயம் ரொம்ப நேர்மாறான பொருத்தங்கள் இருக்கிறவங்களும் சிறப்பாக வாழ்ந்துட முடியாது. நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு திருமண பொருத்தத்தில். ஆனால் அது மட்டுமே முக்கியம் அப்படிங்கிறது கிடையாது. திசா பொருத்தம் முக்கியம். ஏன் திசா பொருத்தம் முக்கியம் அப்படின்னா, அந்த திசாநாதன் என்ன செய்யணும்னு நினைக்குதோ அதைத்தான் செய்வார். அப்ப ஏழுல ராகு இருக்கு, ஏழுல கேது இருக்கு அப்படின்னா, அதே மாதிரி ஒரு பொண்ணும் மாப்பிள்ளைய பார்க்கும் பொழுது ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது ஒரு அளவோட ப்ளஸ் மெட்டீரியல் லைஃப் அப்படிங்கிறது ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ மெட்டீரியல் லைஃப்பை வாழ்கிறவங்க தான் நிறைய பேர், மேரேஜ் லைஃப் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இப்போ மெட்டீரியல் லைஃபாக மேரேஜ் லைஃபா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டிபேட்டாகவே நடத்தலாம். அந்த அளவுக்கு இப்போ நம்ம ஜென்ரேஷன் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு மேரேஜ் மேக்கிங்கில் ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதே எட்டுல ராகு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எட்டில் ராகு அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே சமயம் அந்த எட்டில் ராகு அப்படிங்கிறது பலவிதமான உணர்ச்சிகளுக்கு அவங்க ஆட்படுவாங்க. ஸோ அதையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி அவங்க நடந்துக்கணும். அதே ஒன்பதில் ராகு அப்படிங்கிறப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு எப்படி நம்ம சொன்னோமோ அதே மாதிரி தான் இங்க பாக்யஸ்தானம் பிளஸ் தந்தை ஸ்தானம். அந்த இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா குலதெய்வ நாட்டம் அப்படிங்கிறது பெருசா தரமாட்டார். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல மேக்சிமம் ராகு இருந்தால் அவங்களாம் கொஞ்சம் வெளியே போயிடுறது நல்லது. இந்த ஒன்று ஐந்து ஒன்பதில் ராகு கேது இருப்பவர்கள் ஒரு வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது அப்படின்னா அதையும் மிஸ் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னாவே அவங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அடுத்தது வந்து ஜாதகத்தில் நிறைய ராகு கேதுக்களுடைய நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கு, நிறைய கிரகங்கள். அடுத்தது ஆயில நட்சத்திரத்துல, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல எல்லாம் கிரகங்கள் இருக்கு, ப்ளஸ் மாந்தி எல்லாம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வெளிநாட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா யோசிக்காம நீங்க போயிடணும். ஏன் அப்படின்னா இந்த ஆயில நட்சத்திரம் பொதுவாக சொல்லும் பொழுது புதனுடைய நட்சத்திரம் அப்படிம்போம். தட் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சர்ப நட்சத்திரம், இரண்டு பாம்பு பின்னி கொண்ட நட்சத்திரங்கள். அது புதனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறத விட அது வந்து அக்மாருக்கு முத்திரை குத்துன ஒரு சர்ப நட்சத்திரம். அப்போ நீங்கள் ஆயில்ய நட்சத்திரமெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா நீங்களாம் யோசிக்காமல் வெளியே போயிடணும். அடுத்தது மிருகசீரிஷம் அதே மாதிரி தான், அதுவும் பாம்பினுடைய நட்சத்திரம். அது செவ்வாய் நட்சத்திரம்னு பொதுவாக சொல்லுவோம். ஆயில்யத்திற்கு அடுத்த முத்திரை குத்துன நட்சத்திரம் அப்படிங்கிறது மிருகசீரிஷ நட்சத்திரம். ஸோ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய நிறைய கிரகங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அந்த நாலு பாதங்கள்ல இருக்கு அப்படின்னா நீங்களும் ஒரு அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது போயிடணும். நிறைய கிரகங்கள் ராகு கேதுல இருந்தது அப்படின்னாவே நீங்க ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை நீங்க சூஸ் பண்ணிக்கணும். ஏன் வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்னா நம்மளுடைய இந்தியா அப்படிங்கிறது ஒரு கர்ம பூமி, வெளிநாடு அப்படிங்கிறப்ப அதற்கு அப்பாற்பட்டது. அப்ப இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கர்மாவுடைய ஆக்டிவேஷன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா கர்மாவுடைய ஒரு தாக்கம் இருக்கிறனால தான் நீங்கள் பிறப்பெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த கர்மாவினுடைய தாக்கம் இங்கே இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த ராகு கேதுக்களுடைய நான் ஃபஸ்ட்டு சொன்னப்போ சொல்லியிருப்பீங்களா, ஒருத்தர் அதிகமாக கஷ்டப்படுறான் அப்படின்னா அவனுக்கும் இந்த ராகு கேது பிரச்சனை தான் அதிகமாக இருக்கும். ஸோ கர்மா அதிகமாக இருந்தது அப்படின்னா நான் ஈஸியாக சொல்லிடலாம் நீங்கள் அப்ராடு போயிருக்கங்க அப்படின்னு. பட் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம கஷ்டப்படுற நிறைய ஜாதகங்களை நாங்கள் பார்க்குறோம். பட் ஏதோ ஒரு புண்ணியம் உங்களை காப்பாற்றணும், உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அப்படின்னா அதை அவைல் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கும். இதே பத்தில் ராகு கேது அப்படிங்கிறப்ப பத்தில் ஒரு பாவி இருக்க நலம்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன அப்படின்னா அங்கே பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், அங்கே பொருள் சார்ந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ராகு பகவான் அப்படிங்கிறது கொடுப்பார். அடுத்தது பதினொன்றாம் இடம் ஆசை. அந்த இடத்துல ராகு இருக்கிறவங்க எப்பயுமே கொஞ்சம் ஆசையை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதே சரலக்னமா இருக்கு உங்களுக்கு பதினொன்னுல போய் ராகு இருக்காரு அப்படின்னா அது வந்து பாதகஸ்தானம். ஸோ பாதகத்துல ராகு உட்கார்ந்து படாத பாடுபடுத்துவாரு. ஸோ அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது பனிரெண்டில் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது அயன சயன போகத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் ஒரு மிதமிஞ்சிய ஒரு அயன சயன சுகத்திற்காக செயல்பட வைப்பார். ஸோ இவங்கெல்லாமே கம்பல்சரி ஒரு அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா போய்க்கணும். பொதுவாகவே ஒரு ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராகு திசை, ராகுவினுடைய சாரம் சார்ந்த ஒரு திசை நடக்குது அப்படின்னா மனித தலை இல்லாத தெய்வங்களை வணங்க ஆரம்பிச்சுக்கோங்க. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அடுத்தது வந்து உக்கிர தெய்வ வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு கேதுக்கள் என்பது ஒரு யோகமாக மாறி செயல்படும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை, உங்க தாத்தா பாட்டி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ உங்க வீட்டில் தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா கம்பல்சரி அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுங்க. அடுத்தது வந்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அடுத்தது அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பித்ரு தர்ப்பணத்தை முறையாக கொடுங்க. நம்மளுக்கு இதுல பார்த்தீங்கன்னா முக்கியமான அமாவாசைகள் அப்படின்னு வரும். தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி, இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே வரும்பொழுது அந்த நேரத்துல செய்யக்கூடிய ஒரு தர்ப்பணமாகட்டும் பித்ரு பூஜையாகட்டும் மிகச்சிறந்த பலனை அளிக்கும். ஸோ எப்பயுமே உங்களுக்கு ராகு கேதுக்களால் பிரச்சனை வருது, என் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, எனக்கு இதுக்கெல்லாம் எனக்கு ஜாதகமே இல்லை, இதுக்கெல்லாம் எனக்கு ஒரு ரெமெடி இருக்கா அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு ரெமெடி இருக்கு. ஒண்ணுமே பண்ண வேண்டாம். உங்களுடைய மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு உங்க தாத்தா பாட்டியை நினைச்சு ஒரு படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. இதுல இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா உங்க தாத்தா பாட்டி இறந்த திதி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுது, அதாவது என்ன அப்படின்னா பதினாலு திதிகளில் ஏதாவது ஒரு திதி, இப்போ உங்க தாத்தா பாட்டி வந்து யாராவது ஒருத்தர் ஒரு சஷ்டி திதியில இறந்திருக்காரு, ஒரு சதுர்த்தி திதியில இறந்திருக்காரு அப்படின்னு தெரியுது அப்படின்னா அந்த திதி அன்னைக்கு வீட்டில் அவங்களை நினைத்து ஒரு படையல் போட்டு விரதம் இருந்து நீங்கள் சாமி கும்பிட்டு அந்த ஒரு தானம் அப்படிங்கிறத மாதம் மாதம் கொடுத்துட்டு வந்து கரெக்டாக இதை நீங்கள் பன்னிரெண்டு மாதம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இது வந்து பல பேருக்கு கொடுத்த சக்ஸஸான ரெமெடி. இதுக்கு வந்து உங்களுக்கு ஜாதகமே நீங்கள் பார்க்க வேண்டாம். இல்லை எனக்கு எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதி எதுவும் தெரியாது அப்படின்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு அமாவாசையை வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும்.
ரொம்ப சிறப்பாக வந்து ராகு கேது பற்றி வந்து சொன்னீங்க. இப்போ ராகு கேது வந்து தனியாக வந்து கிரகங்கள் வந்து எந்த மாதிரியான செயல்பாடுகள் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ராகு கேதுகள் வந்து வேற கிரகங்களோட சேர்ந்தா வந்து என்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான தீமைகள் வந்து ஏற்படுத்தும், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அதாவது ராகு கேதுக்களோடு ஒரு கிரகம் இணைந்தால் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு சிறப்பான கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ராகு கேது அப்படிங்கிறது இருள் கிரகம். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன் அப்படிங்கிறது ஒளி கிரகம். ராகு கேது சனி அப்படிங்கிறது இருள் கிரகம். புதன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பாதி பாதி பாதி, அதாவது இருள் கிரகத்தோட சேர்ந்தா இருள் கிரகமாகவும் ஒளி கிரகத்தோட சேர்ந்தா ஒளி கிரகமாகவும் பலன் தரும். அப்போ உதாரணத்திற்கு இப்போ ராகு கேதுவை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ராகு கேதுவினுடைய இருள் கிரகம் ஒளி கிரகத்தோட சேருது. அப்போ ஒளி கிரகம் அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் அதோட ஏதாவது சேருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் ஒரு கட்டத்தில் இருந்தாவே சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்க கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு முப்பது டிகிரியில் இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு டிகிரியில் நியரஸ்டாக இருந்தால் தான் அது ஃபஸ்ட்டு சேர்க்கை. இல்லை அப்படின்னா இந்த ராகு கேதுக்கள் வந்து ரிவர்ஸில் போவாங்க. எப்பயுமே காலச்சக்கரத்தில் கிளாக் வைஸில் எல்லா கிரகங்களும் சுத்தும், ஏழு கிரகங்களும். ராகு கேதுக்கள் நெகட்டிவிட்டியை, அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் சுத்தும். அப்போ ஒரு கட்டத்தில் வந்து ராகுவும் சனியும் ரெண்டு இருள் கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ராகு அப்படிங்கிறது அவர் ஆன்டி கிளாக் வைஸில் போயிட்டு சனியை டச் பண்ணுறாரு அப்படின்னா அது ஒரு இணைவாக எடுத்துக்கலாம். ராகுவும் சனியும் நெருங்கிய பாகையில் ஒரு மினிமம் அஞ்சு டிகிரிக்குள்ளே இருந்தால் அது ஒரு இணைவாக எடுத்துக்கலாம். அல்லது ராகுவும் சனியும் ஒரு நெருங்கிய நட்சத்திரத்தில் ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்கிறாங்க அப்படி இப்போ ஒரு இதுக்கு வந்து பதிமூணு டிகிரி அப்படிங்கிறப்ப ஒரே நட்சத்திர பாதத்தில் இருந்தாலும் அது வந்து அடுத்ததாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். எப்பவுமே இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். எந்த ஒரு கிரகமும் ஒரு ரூலில் ஒரு பாயிண்டில் ப்ரிடிக்ஷனே கொடுக்காது. ஒரு ரூமில் வந்து நீங்கள் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உட்காந்துட்டு தான் இருக்கணும். ஏதாவது ஒன்று வந்து உங்களை டச் பண்ணாதான் நீங்கள் வந்து அந்த ப்ராசஸ்க்கே வருவீங்க. ஸோ that அப்படி உங்களுக்கு ப்ராசஸ்க்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பான ரூல். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ராகு, ஒரு நிழல் கிரகம் அப்படிங்கிற ராகுவோடு ஒளி கிரகம் கலக்கும் பொழுது அந்த பலன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும், அதாவது ரிவர்ஸாக நடக்கும். இப்போ உதாரணமாக நாலில் வந்து ஒரு ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் ஒரு இருள் கிரகம் இருக்காரு அப்படின்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது சொத்து, வீடு, வண்டி, வாகனம். அதில் எல்லாத்துலேயுமே வந்து கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாகி கிடைக்கும். இப்போ நாலில் ராகு இருக்காரு அப்படின்னா அவங்க வந்து ஒரு வீட்டை வந்து டக்குன்னு கட்டிட முடியாது. அதே ப்ளஸ் திதி சூன்மாதிபதியாக இருக்காரு அப்படின்னா அவங்களால வந்து அந்த வீட்டை வந்து நினச்ச நேரத்துக்கு கட்ட முடியாது. அப்படி நினச்ச நேரத்துக்கு கட்டி முடிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வேற பிரச்சனை காத்துட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ராகுவோடு ஏதாவது ஒரு கிரகங்கள் இணைந்திருக்கு அப்படின்னா அதனுடைய காரக பலனை கொஞ்சம் பொறுத்து தான் கொடுப்பார். இதே ராகு சூரியன் சேர்க்கையா இருக்கு அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது அப்பா. அப்போ ராகு சூரியன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தந்தைக்கு ஒரு உடல்நல பிரச்சனையை கொடுப்பார். உங்களுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடம்பில் வந்து சூரியன் அப்படிங்கிறது தலைக்கு காரகம், அப்போ கண்ணுக்கு காரகம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பண்பு, அதுக்கு எல்லாமே காரணம். அப்போ அதில் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையே கொடுப்பார். உங்கள் தலையில் பிரச்சனை வர்றது, ப்ளஸ் ஐ பவர் கம்மியாகிறது, அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பார். அப்போ அந்த சூரியன் உங்கள் லக்னத்திற்கு எந்த அதிபதி அப்படிங்கிறது பார்க்கணும். உதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு கன்னி லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா சூரியன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. அந்த பன்னிரெண்டாம் அதிபதியோடு ராகு சேர்றப்ப அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் குறைவு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுறது, அப்போ அதனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது, அது மாதிரியான விஷயம். அடுத்தது நேர நேரத்தை வந்து சரியாக ஃபாலோ பண்ண முடியாது, அது ஒரு பிரச்சனையாக கொடுப்பார். அப்போ நீங்கள் ஒரு தொழிலெல்லாம் ஒரு நேர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு இம்பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத காட்டுவார். இதே ராகு சந்திரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ராகு சூரியன் அப்படிங்கிறது அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது ஆத்ம காரகன், நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட், அந்த கான்ஃபிடென்ட் லெவலை அந்த இடத்துல ஸ்லோ பண்ணி விட்டுருவாரு. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் ராகு சூரியன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை நீங்கள் நல்லா ஒரு டெவலப் பண்ணிக்கோங்க. இதே ராகு சந்திரன் கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்னா மனசஞ்சலம் அதிகமாக இருக்கும். இந்த ஓவர் எமோஷனல் டைப்பு, ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்கிறது, அதாவது சென்டிமெண்டல் அப்படிங்கிறது ஓகே, இந்த ஓவர் சென்டிமெண்டல், டிவியில் ஒரு சீரியலோ ஒரு சீனோ ஒரு ரொமான்ஸோ எது பார்த்தாலும் சீக்கிரமாக ரியாக்ட் ஆகிறது, இதெல்லாமே வந்து இந்த ராகு சந்திரன். அடுத்தது ராகு சந்திரன் அப்படிங்கிறப்ப சந்திரன் அப்படின்னா தாய், அதுவே உங்களுக்கு சந்திரன் நாலாம் அதிபதியாக வந்துட்டு அப்படின்னா தாயுடைய உடல் நலத்தில் வந்து கவனமாக இருக்கணும். தாய்க்குனுடைய தேவைகள் அதிகமாக இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தது இப்போ ராகு குரு அப்படிங்கிறப்ப குழந்தைகள், குரு அப்படிங்கிறது குழந்தைகள், குரு அப்படிங்கிறது பெரும் பணம், குரு அப்படிங்கிறது தங்கம். அப்போ அந்த குரு சார்ந்த விஷயங்களில் ஒரு அளவுக்கு அதிகமான ஆசையை கொடுப்பார், அளவுக்கு அதிகமான ஒரு ஈர்ப்பு, இது எனக்கு நிறைய வேணும். என் குழந்தைகள் விஷயத்தில் அவங்கள டம்ப் பண்ணுவாங்க, திணிப்பாங்க, டம்ப் பண்ண மாட்டாங்க, திணிப்பாங்க. இதை தான் நீ இப்படி பண்ணணும், இப்படி இருக்கணும், நீ வந்து அவ்வளோ பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளை ஒரு விதமான ஒரு டென்ஷன் கொடுக்கறது, டார்ச்சர் கொடுக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கணும். இந்த ராகு குரு அப்படிங்கிறது பணத்தை அதிகப்படியாக சேர்க்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அது பணத்தை எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு நிறைய பணம் வேணும் பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இல்லீகல் வேலையில் சீக்கிரமாக எடுத்துகிட்டு போய் விட்டுருவார். ஸோ அதையே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். குரு இப்போ ராகுவும் குருவும் இணைந்து ஒரு குரு திசை நடக்குது அப்படின்னா குரு திசையே பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளாதாரத்திற்கு அதிகமாக சப்போர்ட் பண்ண மாட்டார், நிறைய விரயத்தை கொடுப்பார். அப்போ ராகு குரு எல்லாம் போய் சேர்றாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் தான் வந்து இந்த ஆன்லைனில் வந்து மணியை போட்டு இவ்வளோ போட்டால் இவ்வளோ கிடைக்கும், அவ்வளோ போட்டால் அவ்வளோ கிடைக்கும், லாஸ்ட்டில் வந்து சூசைட் பண்ணுற அளவுக்கு போகிறது எல்லாமே இந்த ராகுவும் குருவும் இணைந்த கிரகத்தின் வேலை. ஸோ ராகு எதனோடு இணைகிறாரோ அதில் ஒரு பெரிய ஆசையை உருவாக்கி அந்த ஆசையை நீ எதுக்குடா ஆசைப்பட்டங்கிற மாதிரி அழிச்சிட்டு வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிடுவார். எப்பயுமே இந்த ராகு திசை அப்படிங்கிறது இன்னொன்று புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு அவர் வளர்த்தி விடுறாரோ வளர்றப்ப ஸ்டெபிலிட்டியாக இருந்து கொஞ்சமாவது நல்லது செஞ்சோம் அப்படின்னா ஓகே ஃபைன். இல்லை அப்படின்னா ராகு திசையை வாஷ் அவுட் பண்ணிட்டு குரு திசையில் கையேந்த வச்சிருவார். என்ன குரு திசையில் கையேந்திரப்ப கொஞ்சம் டீசெண்டாக ஏந்திக்கலாமே தவிர கையேந்துறது கையேந்துறது தான். ஸோ ராகு திசையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். அது தொழில் ரீதியாக வரலாம், ஒரு பூர்வீக சொத்து ரீதியாக வரலாம், உயில் சொத்து ரீதியாக வரலாம். இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நல்லா க்ரோத் ஆகுறாங்க. அப்போ இது எல்லாமே அவங்களுக்கு பாருங்க, அவங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக ராகு டச் ஆகாமல் நடக்கவே நடக்காது. அப்போ அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு தரமான விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை எனக்கு நிறைய பணம் வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைன் மாறினாங்க அப்படின்னா அந்த திசாநாதன் முடியிறப்ப வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா அடுத்து வர்றது குரு தசை. குரு அப்படிங்கிறவர் எப்படி அப்படின்னா கொஞ்சம் அடித்தா வலிக்காது, ஆனால் கண்டிப்பாக அது வந்து அந்த வலியை மறக்க முடியாது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஸோ that இந்த ராகு எதனோடு இணைந்திருக்கோ அந்த இடத்துல நாம் ஒரு அளவான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத எப்பயுமே நான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப சிறப்பு மேடம். இப்போ ராகு கேதுனா நாங்கள் வெறும் தோஷம் இது மட்டும்தான் வந்து தெரிஞ்சிருக்கு பொதுமக்களுக்கு. இப்போ ராகு கேதுனா என்ன, அது அதன் மூலியமாக வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தும், கிரகத்தோட சேர்ந்தா வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும்னு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.